Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு, பயப்படுத்துகிறவர்களுக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வேதாகமம் நமக்கு சொல்லுகிற விஷயம் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள் என்று. ஆனால் இந்த உலகத்தில் நம்மை நடத்துகிறவர்கள் அல்லது நம்மோடு பழகுகிறவர்கள் அல்லது சில சமயங்களில் ஆவிக்குரிய ரீதிகளில் கூட நம்மோடு பழக்கப்பட்டவர்கள் கூட அடிக்கடி சில விஷயங்கள் நிமித்தம் நம்மை பயப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். இது இப்படி ஆயிடும், அது அப்படி ஆயிடும், கர்த்தர் இப்படி சொன்னார், கர்த்தர் அப்படி சொன்னார் என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. மற்றபடி உறவுகளில், குடும்பங்களில், நட்புகளில் பார்க்கிற போது இந்தந்த காரியத்தை எப்படி செஞ்சீங்கன்னா அப்படி ஆயிடுங்க, ஆஹா இந்த சின்ன விஷயமா அப்படி நீங்க சாதாரணமா விட்டுறாதீங்க, இது அப்படி கொண்டு போய் விட்டுரும், இது இப்படி கொண்டு போய் விட்டுடும் என்று நம்மை பயமுத்துகிறவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வேதாகமம் நம்மை பார்த்து சொல்லுகிற விஷயம், நாம் எதற்கும் பயப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் நமக்குள் வாசமா இருக்கிறவர் சகலத்தையும் படைத்தவர் என்று. ஆனால் பாருங்கள், இந்த பயப்படுகிறவர்கள் நம் பட்சத்திலிருந்து நாம் பயப்படும்படியான சில வார்த்தைகளை நம் இடத்தில் விதைத்து விடுகிற போது, நீங்கள் எப்பேற்பட்ட பரிசுத்தவான்களாக இருக்கிற நிலையானாலும் சரி, ஜெப வீரர்களாக இருந்தாலும் சரி, விசுவாச வீரர்கள் என்று நினைத்து கொண்டாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் விதைத்த அந்த விதையானது பயத்தை பெரிதாக்குகின்ற பொழுது விசுவாசத்தை அவிசுவாசமாக்கிவிடும், அதாவது விசுவாசத்தை அவமாக்கிவிடும். அப்பொழுது நீங்கள் நடக்க விரும்பின காரியங்களை விட நீங்கள் நினைத்து பயந்த காரியங்கள் இருக்க பாருங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறிவிடும். அநேகருடைய வாழ்க்கையில இவங்க சூனியம் வச்சுட்டாங்க, அவங்க அதை வச்சுட்டாங்க, இவங்க இதை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறது உண்டு. ஆனால் உண்மை, நாம் எதற்கு பயப்படுகிறோமோ அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுகிறது. யோபு சொல்லுகிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அருமையானவர்களே, ஒருவேளை தான் நீதிமானாக இருந்திருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கையில் தேவனை குறித்த எண்ணங்கள் உடையவராக இருந்தாலும், அவர் ஏதோ ஒரு விஷயத்திற்கு பயந்திருக்கிறார். ஏதோ ஒரு விஷயம் என்று சொல்வதை விட தன் குடும்பத்தினுடைய நிகழ்வுகள், பிரச்சனைகள், பாதிப்புகள் குறித்து அவர் பயந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே சூழல்களை வைத்து பார்க்கிற பொழுது தன் பிள்ளைகளுக்காக ஏதாவது பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று அவர் பலி செலுத்துவதையும் பலியிடுகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் உத்தமன், பரிசுத்தவான், பொல்லாப்புக்கு விலகிறவர் என்று சொல்லப்படுகிற யோபுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதி தேவனுடைய சோதனை பகுதியாக நாங்கள் அதை பார்க்கலாம், அல்லது எவ்விதமான விதங்களில் நாம் பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் அதிலிருந்து கோட்படுத்த விரும்புவது, பயந்த காரியம் நேரிட்டது என்று. அப்படியானால் உத்தம வாழ்க்கை என்று சொல்லப்படுகிற ஒருவருடைய வாழ்க்கையிலும் கூட பயந்த காரியம் நேரிடுகிறதாக இருக்குமானால் நீங்களும் நானே மாத்திரம். ஆகவே அருமையானவர்களே, உங்களை எந்த சூழ்நிலையிலும் பயமுத்துகிறவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அவர்கள் உங்களை எப்போதுமே சில விஷயங்களை பயப்படுத்தியே வச்சிருக்கிற யாராவது ஒரு நபராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கட்டாயமா எச்சரிக்கையா இருக்கணும். அவங்களை குறித்தும் அவங்க ஆலோசனை குறித்தும் நீங்கள் விலகி இருப்பது உங்களுக்கு ஆசீர்வாதமானது. தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்களுக்கு ஒரு பொல்லாப்பும் வராது. தொடர்ந்து நீங்கள் தேவனுக்குள் பலமாய் இருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து நான் சொல்லுகிறேன், பிள்ளையை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, குடும்பத்தை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, நீங்கள் செய்ய விரும்புகிற காரியங்களை குறித்து யாரும் உங்களை பயப்படுத்தும்படியான வார்த்தைகளை சொல்வார்களாக. தேவன் சொன்னார், அது சொன்னார், இது சொன்னார்னு கூட சொல்வார். ஒருவேளை உங்களிலே ஒரு சிலரை குறித்து தேவன் காட்டுகிறார்னால் உங்களை பயப்படுத்தும்படியாக கிடையாது, தைரியப்படும்படியாக என்பது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆபத்து, ஒரு சூழல் சந்திக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது நீங்கள் பயப்படுவதற்கு அல்ல, அதை சந்திப்பதற்கு நீங்கள் தயாராகி எதிர்கொண்டு தைரியப்படுவதற்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும், இனிமையானதாக இருக்கும். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள், எங்களுக்காக ஜெபியுங்கள், உதவுங்கள். உங்களுடைய கரத்தினுடைய விளைவினால இன்னும் பரிதான விதங்களை இந்த ஊழியங்களை நிறைவேற்றும், அநேகுடைய இருதயங்களை விடுதலையாக்கும் கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you. God bless you.